பார்த்தீங்கன்னா லிமா அப்படின்ற ஒரு மாடல். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு சிங்கிள் சார்ஜுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா 160 கிலோமீட்டர் வந்து செல்லக்கூடிய வகையில் வந்து அருமையான முறையில் வடிவமைச்சிருக்காங்க. டூமாக இருக்கட்டும், இதோட ஃப்ரண்ட்டில் இந்த எல்இடி லைட்டோட சிஸ்டமாக இருக்கட்டும், பார்க்கவே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு அருமையான முறையில் வந்து வண்டி வந்து வடிவமைச்சிருக்காங்க. இது நான் ரெஜிஸ்டர் மாடல். இதுக்கு வந்து ஆர்டிஓ எதுவும் தேவையில்லை. சின்ன பசங்க கூட வந்து இப்போ டியூஷன் போகிறீங்க, ஒரு 8வது 10வது படிக்கிறவங்க, அந்த மாதிரி ஸ்விக்கி ஓட்டுறவங்களுக்கு வந்து இந்த வண்டி வந்து ஒரு அருமையான வண்டி. ஏன்னா வந்து மைலேஜ் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம நினச்சி பார்க்க முடியாத அளவு 150. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆஸ்கர் இ மோட்டாரில் மற்றும் ஒரு அருமையான படைப்பு. ஆஸ்கர் இ மோட்டார்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா 40,000 ரூபாய்க்கு ஒரு புது பைக் வாங்க முடியும் அப்படின்ற ஒரு பெரிய புரட்சிகரமான விஷயத்தை வந்து கொண்டு வந்திருந்தாங்க. அதே போல் பார்த்திங்க அப்படின்னா இந்த வண்டி பார்த்திங்கன்னா லிமா அப்படின்ற ஒரு மாடல். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு சிங்கிள் சார்ஜுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா 160 கிலோமீட்டர் வந்து செல்லக்கூடிய வகையில் வந்து அருமையான முறையில் வடிவமைச்சிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா 60 வோல்ட் 60 AH நான் ரெஜிஸ்டர் மாடல்ன்றனால வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸ்பீடு வந்து ஒரு 45 50க்குள்ளே தான் போகும். மைலேஜ் தான் வந்து உங்களுக்கு வந்து அதிகமான முறையில் போகிற மாதிரி இந்த வண்டியை வந்து செட் பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த வண்டியை வந்து நம்ம பார்த்திங்க அப்படின்னா இப்போ நம்ம வந்து ஆன் பண்ணுறோம். ஆன் பண்ணோன்னே பார்த்தீங்கன்னா ஒரு சவுண்டோட வந்து வண்டி ஆன் ஆகுது. ஃபுல்லாக வந்து பார்த்திங்க அப்படின்னா டிஸ்பிளே வந்து அருமையான முறையில் கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா பார்க்கிங் மோடில் இருக்குது. இப்போ நான் எடுத்துட்டேன் அப்படின்னா வண்டி வந்து மூவ் பண்ணுறேன். இந்த வண்டியோட லுக் வைஸ் பார்த்தீங்க அப்படின்னா அழகாக இருக்குது. லேடிஸ் ஓட்டுறதுக்கு வந்து ஒரு அருமையான வண்டி வந்து இந்த வண்டி வந்து சொல்லலாம். பார்த்தீங்க அப்படின்னா இந்த நார்மல் நம்ம ஸ்டார்ட் பண்ணுற பட்டனே அமுக்குனீங்க அப்படின்னா மோடு வந்து மாறிக்கிறோம். ஃபஸ்ட் மோடு, செகண்ட் மோடில் வந்து 36 வரைக்கும் போகுது. தேர்ட் மோடில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 45 வரைக்கும் மேக்ஸிமம் ஸ்பீடு வந்து போகிற மாதிரி இதோட பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. வண்டி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அழகான முறையில் இதோட டூமாக இருக்கட்டும், இதோட ஃப்ரண்ட்டில் இந்த எல்இடி லைட்டோட சிஸ்டமாக இருக்கட்டும், பார்க்கவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அருமையான முறையில் வந்து வண்டி வந்து வடிவமைச்சிருக்காங்க. ஓட்டி பார்த்துருமா? நீ ஓட்டுறாரா? வண்டி பார்த்தீங்க அப்படின்னா வண்டி பார்த்தோன்னே எனக்கு ஓட்டணும் அப்படின்ற மாதிரி வந்து ஒரு ஆர்வம் வந்து வந்துருச்சு. இப்போ நான் வந்து வண்டியை எடுத்துகிட்டு வந்து கீழே கிளம்பிட்டேன். ஷோரூமை விட்டு வண்டியை இறக்குறோம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெயிட்டே இல்லை. லேடிஸ் ஓட்டுறதுக்கு வந்து ஒரு அருமையான ஹேண்டிலிங் வந்து வசதியாக இருக்கும். லாரா பின்னாடி உட்காந்து ஓட்டு போகிறேன், அது ஓகேவா? வா உட்கார். இவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா என் அக்கா பொண்ணு லாரா. இவங்களுக்கு இந்த வண்டியை பார்த்தோன்னே ரொம்ப ஆர்வம் ஆயிடுச்சு. நான் ஏறி உட்காடுறேன் ஓட்டுறேன் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. இருந்தாலும் வயசு பத்தாதுன்றனால, சின்ன பிள்ளைன்றனால இப்போ நான் வந்து உட்காந்து ஓட்டி உங்களுக்கு வந்து வண்டியோட பர்ஃபார்மன்ஸை வந்து காட்ட போகிறேன்.
சின்ன வண்டியில் இந்த
.
லிமா வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஓட்டுறதுக்கும் சரி, இதோட கிரவுண்ட் கிளியரன்ஸும் சரி கரெக்டான முறையில் இருக்கனால வந்து எல்லாருமே கொஞ்சம் சின்ன பசங்க கூட ஓட்டுறதுக்கு, ஏன்னா இது நான் ரிஜிஸ்டர் மாடல், இதுக்கு வந்து ஆர்டிஓ எதுவும் தேவையில்லை. சின்ன பசங்க கூட வந்து இப்போ டியூஷன் போகிறீங்க, ஒரு 8வது 10வது படிக்கிறவங்க அவங்களுக்கு வந்து தேவைன்னா இந்த வண்டியை வந்து நீங்கள் அருமையான முறையில் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். லிமா ஒரு அருமையான மாடல், ஆஸ்கர் இ பைக்கோட ஒரு அருமையான ஒரு ப்ராடக்ட் தான் சொல்லலாம். பைக் கொஞ்சம் சுத்தமாக வண்டி வரணும். நம்ம ஆப்போசிட் ரூட்டில் போட்டு உங்களுக்கு தெரியுதா? நம்ம இப்படி போய் இப்படி வரணும். வந்து பார்த்தீங்கன்னா ஒரு யூட்டர்னில் போடும்போது அந்த பொண்ணு வண்டி நோண்டிட்டே வந்து அப்படியே ஆஸ்கர் மோட்டர், அப்படியே ஆஸ்கர் மோட்டர். பாய் ஸ்பீடு அள்ளுது அப்படின்ற மாதிரி போய்கிட்டு இருக்கு வண்டி. அந்த மாதிரி ஸ்விக்கி ஓட்டுறவங்களுக்கு வந்து இந்த வண்டி வந்து ஒரு அருமையான வண்டி. ஏன்னா வந்து மைலேஜ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நினச்சி பார்க்க முடியாத அளவு 150 கிலோமீட்டர் மைலேஜ்ன்றது வந்து நம்ம எதிர்பார்க்க முடியாத ஒரு விஷயம். அந்த மாதிரி இதுக்கு வந்து இந்த வண்டி வந்து அருமையான முறையில் வந்து யூஸ் ஆகும். ஓகே, இதில் வேறு எதுவும் காட்டணுமா? வண்டி ஃபுல்லாக காமிச்சல. ஆ சரி. இந்த வண்டி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கம்ப்யூட்டர் ஆன் பண்ணுறப்ப வந்து விண்டோஸில் ஒரு சவுண்டு வரும். அந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஆன் பண்ணுறப்ப ஒரு சவுண்டு, ஆஃப் பண்ணுறப்ப ஒரு சவுண்டு வந்துடும். இதில் முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா டிசைனுக்கு வந்து எல்இடி லைட்டு வந்து கொடுத்துருக்காங்க. இதோட ஹெட்லைட்டும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வித்தியாசமான முறையில் வந்து அழகான முறையில் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம அந்த வண்டி நம்ம எடுக்கிறோம், வெளியே எங்கேயாவது போகிறோம், பொருட்கள் நிறையா வச்சுக்கணும் அப்படின்னா இதோட சீட்டில் வந்து எவ்வளோ ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்கன்றது வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம போதுமான அளவு நம்ம வெளியே எங்கேயாவது போகிறோம், பொருட்கள் வைக்கணுன்றதுக்கு தகுந்தாப்புல இதோட அளவு வந்து கொடுத்துருக்காங்க. அது போக பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஃபோன் யூஸ் பண்ணுறீங்க, சார்ஜ் போடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து செல்ஃபோன் சார்ஜர் அடாப்டர் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து ட்ராவலில் இருக்கீங்க, ஃபோன் சார்ஜ் கம்மியாக இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து இந்த இதையும் வந்து நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு அருமையான பைக்கை வந்து நான் உங்களுக்கு அறிமுகப்படுத்தல உண்மையிலே வந்து பெரிய மகிழ்ச்சியாக வந்து கருதுகிறேன்.